சற்று முன் கிரிக்கெட் மைதானத்தில் நிகழ்ந்த மரணம், அதிர்ச்சியில் உறைந்த கிரிக்கெட் உலகம். பும்ரா வீசிய விபரீத பந்துவீச்சு, இங்கிலாந்து வீரருக்கு நேர்ந்த சோகம். அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் வெற்றி பெறுவதற்கு இந்த இரு அணிகளும் நிறைய முயற்சிகளை கையாண்டு வருகிறது. அதற்கான நிறைய பயிற்சிகளையும் நிறைய யுக்திகளையும் செயல்படுத்தியும் வருகிறது. இந்த நிலையில்தான் தற்போது இந்த இரு அணிகளுக்கு இடையிலான நடைபெற்ற ஒரு போட்டியில் நம்ம பும்ரா செய்த ஒரு சம்பவம் விபரீதத்தில் முடிந்துள்ளது. ஆமாங்க, இந்த போட்டியில் இங்கிலாந்து அணியின் இளம் பேட்ஸ்மேன் ஒருவரின் உயிரையே பறிக்கும் அளவுக்கு கொடூரமாக பந்து வீசியிருக்கிறார் பும்ரா. இந்த போட்டியில் இங்கிலாந்து அணியின் இளம் பேட்ஸ்மேன் ஒருவரான பிரெஞ்ச் கேபிள் என்ற பேட்ஸ்மேன் பேட்டிங் செய்து கொண்டிருந்த போது சரியாக 71வது ஓவரை ஜாஸ்பிரிட் பும்ரா வீசிக்கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் 71வது ஓவரின் கடைசி பந்தை பும்ரா வீச, அந்த பந்தை எதிர்கொண்ட இந்த இளம் பேட்ஸ்மேனோ அந்த பந்தை தவறவிட்டு விட்டார். இதனால் எதிர்பாராத விதமாக பந்து இவரது தலையில் தாக்கியது. மேலும் இவர் ஹெல்மெட்டும் அணிந்திருந்தார். ஆனால் என்ன காரணத்தினாலோ என்னவோ பும்ரா வீசிய பந்து ஹெல்மெட்டை உடைத்து கொண்டு கன்னம் இருக்கும் திசையில் தாக்கியது. அந்தளவுக்கு பும்ரா வீசிய பந்தின் வேகம் என்பது அதிவேகமாக இருந்துள்ளது. அதிலும் அந்த பந்தை தடுக்க முயன்ற போது இந்த பேட்ஸ்மேனின் பேட்டில் பந்து பட்டதால் பந்தின் வேகம் இன்னும் அதிகரித்து, அதாவது எட்ஜ் எடுத்து தலையில் மோதியுள்ளது. இதனால் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து கீழே விழுந்தார் இந்த பேட்ஸ்மேன். பிறகு அவசர அவசரமாக ஸ்ட்ரெச்சர் கொண்டு வரப்பட்டு இந்த பேட்ஸ்மேனை மருத்துவமனைக்கும் அழைத்துச் சென்றனர். ஆனால் இதுவரையிலும் இந்த பேட்ஸ்மேனுக்கு என்ன நடந்தது என்ற தகவல் குறித்த எந்த ஒரு விவரத்தையும் ICC வெளியிடவில்லை என்றும் கூறப்படுகிறது. மேலும் இந்த இரு அணிகளுக்கு எதிராக தொடங்க இருக்கும் டெஸ்ட் போட்டிகளை முன்னிட்டு நடைபெற்ற வார்ம் அப் மேட்சில்தான் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. மேலும் இது ஒரு வார்ம் அப் மேட்ச் என்பதால் இங்கிலாந்து அணியின் இளம் வீரர்களும் இதில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட்டனர். ஆகவே அப்படியாக அனுமதிக்கப்பட்ட இந்த வீரருக்கு இப்படி ஒரு விபரீதம் நடக்கும் என்று யாருமே எதிர்பார்த்திருக்கவும் மாட்டார்கள். மேலும் இந்த ஒரு சம்பவம் என்பது பேட்ஸ்மேன்களுக்கு ஹெல்மெட்டு தான் பாதுகாப்பு என்ற நம்பிக்கையை உடைக்கும் சம்பவமாகவும் மாறிவிட்டது. அதுவும் பும்ரா போன்ற ஒரு பவுலர் பந்து வீசும்போது ஒரு பேட்ஸ்மேனை எந்த ஒரு ஹெல்மெட்டாலும் காப்பாற்ற முடியாது என்பதை கிரிக்கெட் உலகம் இந்த சம்பவம் மூலமாக உணர்ந்திருக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த ஒரு சம்பவம் மூலமாக இந்த போட்டி அரை மணி நேரம் முழுவதுமாக தடைப்பட்டிருந்தது. பின்னர் சம்பந்தப்பட்ட பேட்ஸ்மேனுக்கு மாற்று வீரரை அனுப்பி இந்த போட்டி மீண்டும் தொடங்கப்பட்டது.
ஆனால் இதில் உள்ள சோகம் என்னவென்றால், இப்படியாக எந்த ஒரு கிரிக்கெட் வீரருக்கும் காயம் பெரிதாக ஏற்பட்டால் அவர் நட்சத்திர வீரராக இருந்தால்தான் அவர் பற்றிய மருத்துவ செய்திகள் வெளியில் வரும். ஆனால் இந்த ஒரு பேட்ஸ்மேனோ பெரிதாக யாருக்கும் தெரியாத இளம் வீரர். ஆகவே இவருக்கு ஏதேனும் விபரீதம் ஏற்பட்டாலும் கூட அதை ஐசிசி வெளியிடுமா என்பது கேள்விக்குறிதான். ஏனென்றால் இதற்கு முன்பும் பல பேட்ஸ்மேன்களுக்கு பயிற்சி ஆட்டத்தில் அடிபட்டு விபரீத முடிவுகள் வந்த போதும் கூட அதை பற்றி எந்த ஒரு செய்தியையும் வெளியிடாமல் ஐசிசி பார்த்து கொண்டது என்றும் சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த சம்பவத்திலும் அப்படி ஏதேனும் எதிர்பாராத விபரீதம் ஏற்பட்டாலும் கூட அந்த செய்தி வெளியில் தெரிவதற்கு வாய்ப்புகள் குறைவு என்றே சொல்லலாங்க. சரி, நீங்கள் சொல்லுங்கள், கிரிக்கெட் உலகில் அரங்கேறிய இந்த ஒரு பெரும் அசம்பாவிதத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.